இன்றும் நாளையும் நாளொன்றில் தலா ஒன்றரை மணி நேரம் சுழற்சி முறையில் மின் விநியோக தடையை அமுல்படுத்துவதற்கு இலங்கை மின்சார சபை தீர்மானித்துள்ளது. இன்று நடைபெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான யோசனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட திடீர் மின்தடையை அடுத்து நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்கள் செயலிழந்துள்ளன. குறித்த இயந்திரங்களை மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைப்பதற்கு சுமார் நான்கு நாட்களாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரங்களின் செயலிழப்பினால் தேசிய மின் கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள சமநிலையற்ற தன்மையை முகாமை செய்து மின் சக்தியை பங்கீடு செய்யும் நோக்கில் மின்வெட்டை அமுல்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிற்பகல் மூன்று முப்பது முதல் இரவு ஒன்பது முப்பது வரையான காலப்பகுதியில் இந்த சுழற்சி முறையிலான மின் விநியோக தடை அமுல்படுத்தப்பட உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை நாளாந்த மின்தடை அமுலாக்கப்படவுள்ள கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை ஊடக அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி ஏ பி சி டி ஆகிய வலயங்களில் பிற்பகல் மூன்று முப்பது முதல் நான்கு மணிக்குள் மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது வரையான காலப்பகுதிக்குள் மீளிணைக்கப்படும். E F G H U V ஆகிய வலயங்களில் பிற்பகல் ஐந்து மணி முதல் ஐந்து முப்பதிற்குள் மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு மாலை ஆறு முப்பது முதல் ஏழு மணி வரையான காலப்பகுதிக்குள் மீளிணைக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. I J K L P Q ஆகிய வலயங்களில் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு மணி வரை மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது வரையான காலப்பகுதிக்குள் மீளிணைக்கப்படும். ஆர் எஸ் டி டபிள்யூ ஆகிய வலயங்களில் இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது வரை மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து மணி வரையான காலப்பகுதிக்குள் மீளிணைக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இந்த செய்திகள் தொடர்பிலான மேலதிக தகவல்களை எமது இணையதளத்துக்குள் பிரவேசித்து பார்வையிட முடியும்.